ஒரு காலத்தில் பசுமையான மலைகள் சூழ்ந்த அழகான ராஜ்யம் ஒன்று இருந்தது. அந்த ராஜ்யத்தில் ஒரு சிறிய ராஜகுமாரி வாழ்ந்தாள். அவள் பெயர் மீனா. மீனாவுக்கு எப்போதும் வானத்தை பார்த்தால் மகிழ்ச்சி. குறிப்பாக மழை பெய்து முடிந்த பிறகு தோன்றும் வானவிலை அவள் மிகவும் விரும்பினாள். அந்த ஏழு நிறங்களும் அவளை கவர்ந்துவிடும். ஒவ்வொரு முறையும் வானவில் பார்த்தவுடனே அவள் தன் கண்களை மூடி, நான் ஒரு நாள் அந்த வானவில் மீது பறந்து சவாரி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஒரு நாள் ராஜகுமாரி அரண்மனை தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு சிறிய பறவை சிறகை முறிந்து வலியில் தவித்தது. அதை பார்த்தவுடன் மீனாவின் மனம் உருகிவிட்டது. பயப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று மெதுவாக பறவையை தூக்கிக் கொண்டு அவள் அரண்மனை வைத்தியரிடம் அழைத்துச் சென்றாள். வைத்தியர் பறவையின் சிறகுக்கு கட்டு போட்டார். சில நாட்களில் அது குணமடைந்து பறக்க ஆரம்பித்தது. பறவையும், ராஜகுமாரி, நீங்க தெய்வம் மாதிரி என்னை காப்பாற்றினீர்கள். அந்த இரவு மீனா ஒரு பிரகாசமான ஒளி பரவியது. அந்த ஒளிக்குள்ளிருந்து வானவில் தேவதை தோன்றினாள். உங்க நல்ல மனசுக்காக உங்களுக்கு வானமே பரிசு தரும் என்று தேவதை கூறினாள். மீனா, உன் கருணையால் பறவை காப்பாற்றப்பட்டது. நீ எப்போதும் நினைத்த ஆசை நிறைவேறும். உனக்கு ஒரு பரிசு என்று சொல்லி தேவதை தன் கையிலிருந்து மின்னும் மந்திர குதிரையை அழைத்தாள். அந்த குதிரையின் உடல் வெண்மையான மேகம் போல இருந்தது. அதன் தலைமுடி வானவிலின் ஏழு நிறங்களில் ஒளிர்ந்தது. அதன் கண்கள் நட்சத்திரம் போல பிரகாசித்தது. மீனா அந்த மந்திர குதிரையில் ஏறினாள். குதிரை தன் சிறகுகளை விரித்தவுடனே வானத்தை நோக்கி பறந்தது. மெதுவாக அது வானவிலை அடைந்தது. மீனா குதிரையின் மீது சவாரி செய்து சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், இளம் சிவப்பு, ஊதா என ஏழு நிறங்களின் பாதையில் விளையாடினாள். வானவிரு மேல் விளையாடி மகிழ்ந்தாள். அவள் சந்தோஷமாக சில நட்சத்திரங்களுடனும் மேகங்களுடனும் சந்தோஷமாக ஆடிப்பாடினாள். மீனாவின் நற்பண்புகளை பார்த்த வானவில் தேவதை, இனி எப்போதும் வானவில் தோன்றும்போது உன் ராஜ்யம் மகிழ்ச்சியடையும் என்று ஆசிர்வதித்தார். அதன் பிறகு அந்த ராஜ்யத்தில் வானவில் தோன்றினால் மக்கள் அதைக் கண்டு மகிழ்ந்து, இது நம்ம ராஜகுமாரியின் கருணைக்கான பரிசு என்று கூறினர். அந்த நாளிலிருந்து குழந்தைகளெல்லாம் நல்ல மனசு இருந்தா வானமே நம்ம நண்பனாகிவிடும் என்று கற்றுக்கொண்டனர். அன்பும் கருணையும் கொண்ட மனம் நமக்கு அற்புதமான பரிசுகளை தரும்.